கைதிகள் விடுதலை எப்போது? இஸ்ரேல் தலைநகரில் போராட்டம். உள்நாட்டு குழப்பத்தால் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு நெருக்கடி. காசா மீதான தரைவழி தாக்குதல் எப்போது நடைபெறப் போகிறது? அது எப்போது முடியும்? இஸ்ரேல் படைகள் காசாவிலேயே தங்குமா அல்லது எப்போது வெளிவரும் போன்ற பல கேள்விகளால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அமெரிக்காவும் இஸ்ரேல் அரசியல்வாதிகளும் துளைத்தெடுத்து வருகின்றனர். ஹமாஸை சமாளிப்பது ஒருபுறம் என்றால், உள்நாட்டு தலைவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்வது நெதன்யாகுவிற்கு பெரும் தலைவலியாக உருவெடுத்துள்ளது. இதனிடையே கைதிகள் விவகாரம் பெரும் பிரளயத்தை இஸ்ரேலில் ஏற்படுத்தி வருகிறது. இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஹமாஸ் பிடியில் உள்ள நிலையில் நான்கு பேர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதனால் எஞ்சியவர்களின் குடும்பத்தினர் இஸ்ரேல் அரசை கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்து வருகின்றனர். இதனையொட்டி டெல் அவீவ் நகரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். என்ன செய்வீர்களோ எங்களுக்கு தெரியாது, எங்கள் குடும்பத்தினரை எங்களிடம் ஒப்படையுங்கள் என முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய இஸ்ரேல் எதிர்க்கட்சித் தலைவர் யாயிர் லாபித் நெதன்யாகு அரசு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அக்டோபர் ஏழு தாக்குதலால் அரசு அதிர்ச்சியடைந்து முடங்கியது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் தாக்குதல் நடந்து இருபது நாட்கள் ஆகியும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கவில்லை என்பதை அறிந்து கொள்ளும் போது அதனை புரிந்து கொள்ள முடியவில்லை. அரசு தற்போது சுய நினைவில் இல்லை. நான் எட்டு பரிந்துரைகளை அரசுக்கு அனுப்பினேன். ஆனால் இது எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என தெரிவித்துள்ளார். இதேபோல் மேலும் பல இஸ்ரேல் அரசியல் தலைவர்கள் பெஞ்சமின் நெதன்யாகு மீது பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருவதால் அவருக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.